அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த நாலாம் பாவக காரகத்துவத்தை தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இப்போ நாலாம் பாவகம் லக்கணத்திலிருந்து நாலாவது இடம். அந்த பாவகத்துடைய காரகத்துவத்தில் என்னென்ன ஒரு ஜாதகருக்கு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அமைப்புகள் இருக்குது என்பதை சொல்கிறேன். நீங்கள் கருத்து கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. இது கொஞ்சம் விளக்கமாக விரிவாக இருக்கும். நூலில் கருத்து வச்சுருக்காங்க, அந்த கருத்து கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. இப்போ நாலாம் பாவகத்துக்குன்னா தாயார், தாய் வழி உறவு, வீடு, கூடாரம், மாளிகை, வீட்டின் நுழைவிடம், வீடு இழப்பு, அரசு வாகனம், உறவினர்கள், வித்தை, சுக ஜீவனம், பள்ளி, கல்லூரி, விருதுகள் வழங்குதல், பட்டப்படிப்பு, உழைக்கும் சக்தி, காரிய வெற்றி, விழாக்கள் எடுத்தல், பயணம், தூரதேச பயணம், ஆடைகள், நண்பர்கள், மாறாத அன்பு, அந்தரங்க வாழ்க்கை, சிறிய கிணறு, குளம், நீர், பால், நறுமணப் பொருட்கள், சுகம், மகிழ்வான வாழ்வு, தீராத நோய்கள், நன்னடத்தை, மனம் திறந்து பேசுதல், சாமர்த்தியம், திறமை, மருத்துவத்துறையில் திறமை, நம்பிக்கை, பரம்பரை சொத்து, தந்தையின் ஆயுள், மனைவி வழி சீதனம், பொருள் வரவு, புதையல், சேமிப்பு, உற்பத்தி, கலை, தெய்வ காரியங்கள், களவு பொருட்களை கண்டறிந்து கூறும் திறமை, பசுக்கள், எருமைகள், குதிரைகள், யானைகள், நஞ்சை நிலத்தில் விளைந்த தானியங்கள், நிலம், பண்ணைகள், வேதம், புனித நூல், தேவர்களுக்கு படைக்கும் உணவு, எறும்பு புற்று, இதெல்லாம் நாலாம் இடத்தை குறிக்கக்கூடிய காரத்துவங்கள். இந்த நாலாம் இடம் மிக மிக முக்கியம் ஒரு மனிதருக்கு. இந்த அத்தனை அடிப்படை வசதிகளும் இந்த நாலாம் இடத்தின் மூலமாகவே அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.